நம்ம இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான சுவையான தூதுவளை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to 90's Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஹெல்த்தியான தூதுவளை சட்னி செய்கிறதுக்கு நாம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முழு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெண்டுமே ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் லைட்டாக வறுத்ததுக்கப்புறமே நாம் இதில் ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே இதில் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் மட்டும் லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் ஒரு சின்ன பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கலந்து நல்லா வறுத்துக்கலாம். பொதுவாக தூதுவளை சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி பிடிச்சிருக்கிற நேரம் மட்டும் இதை நம்ம பயன்படுத்துவோம். இந்த தூதுவளையை நாம் அப்பப்போ இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு சாப்பிட்றதும் உடலுக்கு ரொம்ப நல்லது. வெங்காயத்தை கொஞ்ச நேரம் மட்டும் வதக்குனதுக்கு அப்புறமா இதில் பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு பதிலாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கூட சேர்த்து செய்யலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு 2 கொத்து அளவு கருவேப்பில் சேர்த்துக்கலாம். கருவேப்பில் சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கரண்டியால் அழுத்தி பார்த்தா நல்லா சாஃப்டாக வெந்திருக்க அளவு வேக தண்டியும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா நான் ஒரு 2 கைப்பிடி அளவு தூதுவளை இலை பறித்து அதை கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தூதுவளை செடியிலேருந்து கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணணும். அதில் கொஞ்சம் முள்ளாக இருக்கும், பார்த்து கட் பண்ணி நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். தூதுவளை இலையிலையும் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன முள்ளாக இருக்கும். இருமல் சளி அதுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. தூதுவளையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வதக்கிக்கலாம். தூதுவளையை வதக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு முன்னையே டக்குன்னு இது வதங்கி வந்துடும். தூதுவளை பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா சேர்த்தாலே போதுமானது. இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், நாம் வதக்கி வச்ச தூதுவளை இலைகளில் சில இலைகள் கையால் எடுத்து தடவி பார்க்கும்போது அதில் உள்ள முள் எதுவுமே தெரியாது. ஆனால் சில இலைகளில் முள் இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த சட்னியை நாம் கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த சட்னியை நல்லா மையாக அரைச்சிக்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சதுக்கப்புறமா இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுட்டு இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்துகிட்டு போய் சட்னியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான Thuthuvalai chutney ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.